ஒரு ஒரு பெரிய உச்சத்துக்கு பிறகும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் என்ற அளவிற்கு வீழ்ச்சியை சந்திக்கும். அந்த நாற்பது சதவீதம் வீழ்ச்சி எங்கு ஆரம்பம் அப்படிங்கிறது ஒரு வெரி பிக் கொஸ்டின் மார்க். சந்தைகளில் வந்து எல்லோராலும் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறிவிட்டாலே அது வந்து ஆல்மோஸ்ட் அது வந்து பீக்டு அவுட்டுன்னு தான் நம்ம வந்து commodity சொல்கிறோம்.
ம். Super sir.
That is எல்லாருக்கும் நீங்கள் ஒரு ஒரு சும்மா சொல்றோம், நம்ம வெளியில் ஆட்டோவில் போகிறோம், அவரும் வெள்ளியை பற்றி பேசுகிறாரு. இல்லை வெளில ஒரு இடத்துல பேங்க்கில் போகிறோம், அங்கேயும் வெள்ளியை பற்றி பேசுகிறாங்கன்னா இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து சில்வரை சேஸ் பண்ணுறதோ கமாடிட்டியில் வந்து சேஸ் பண்ணவே கூடாது. மார்க்கெட்டுங்கிறது எப்படின்னாக்கா ஒரு உச்சம் என்று இருந்தால் ஒரு பாட்டம்னு ஒன்று இருக்குது.
ம்.
இந்த உச்சத்தில் போனது இறங்கி தான் ஆகணும். கீழே இருக்கிறது வெள்ளியில் முதலீடுங்கிறது வந்து குறிப்பாக நம்ம முதலீட்டாளராக பார்க்கும்போது இடிஎஃப் தான் best way of doing. Silver E T F பண்ணலாம், silver பார் வாங்கலாம். உங்களுக்கு எது உங்களுக்கு கையில் கண்ணில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் silver பார், காயின்ஸு அதெல்லாம் நீங்கள் வாங்குங்க.
பை லோ, செல் ஹை அப்படிங்கிறது அந்த ஃபார்முலா சார்.
எஸ் எஸ்
ஆனா நம்ம ஆட்கள் அது ஆப்போசிட்டா தான் பண்றாங்கங்கிறது நீங்க சொல்றதுல இருந்து தெரியுது. அந்த சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டு இதெல்லாம் பண்றாங்கன்னு தெரியுது.
ம் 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 ம்
ஸோ இது என்ன ஃபியர், அப்படி என்ன அவங்களுக்கு ஒரு ஃபியர் வந்துரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதை வாங்கலாமா வாங்கக்கூடாதுங்கிறது நான் தான் முடிவு எடுக்கணுமே தவிர ஒரு ஒரு கிளப், ஒரு மீட்டிங்கோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு இடத்துல ஒரு கூட்டத்துக்கு போகிறோம், அங்கே வந்து எல்லாரும் பேசிக்கிறாங்க இதுதான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸில் நம்ம வந்து மாட்டிக்க கூடாது.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். ஜே கார்த்திகேயன். இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா commodity expert Shyam Sundar sir தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நம்ம நிறைய கேள்விகள் கேட்க போறோம். எதை பத்தி கேட்க போறோம் அப்படின்னா, இப்போ ரொம்ப ட்ரெண்டா இருக்கக்கூடிய வெள்ளி சம்பந்தமா தான் இந்த செக்மெண்ட்ல கேட்க போறேன். என்னடா வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா இவ்வளோ விலை ஏறி இருக்கே, இதை ஒரு முதலீடா நம்ம அணுகலாமா இல்லையா, இதை எப்படி இந்த விலையேற்றத்திற்கு காரணம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை இந்த செக்மெண்ட்ல அவர்கிட்ட பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திகேயன்.
சார், நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி தான் சார், திடீர்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி அதில் பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆர்வம் முதலீடாகட்டும் சரி, அதை வாங்கி வைக்கிறதுல ஆகட்டும் சரி அதிகரிச்சிருக்கு சார்.
ஆ ம் ம்
முதல்ல இது கமாடிட்டியில ஒரு ட்ரேடிங் பொருள்.
ம்
ஸோ கமாடிட்டியில ட்ரேட் பண்றவங்க இதில் கொள்ள லாபம் பார்க்க முடியும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு.
ம் ஓகே.
உங்களுக்கு அது தெரியும்.
ம்
ஸோ ஆஸ் அ ஃபினான்ஷியல் ஜேர்னலிஸ்டாக எனக்கு அது தெரியும். நம்ம நேயர்களுக்கு அதை பற்றி சொல்லணுங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம் சார்.
ஓகே, கண்டிப்பாக.
ஸோ கமாடிட்டியில வெள்ளி அதோடைய பங்கு என்ன, ஏன் இந்த விலையேற்றத்தை சந்திச்சது?
இப்போது கமாடிட்டியில் வந்து ரெண்டு மூணு விதமாக பிரிக்கலாம். கமாடிட்டிஸுங்கிறதுல வந்து ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ், அதாவது விலை உயர்ந்த கமாடிட்டிஸ், இதெல்லாம் வந்து தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், இந்த மூணு பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த கமாடிட்டிஸ். இதுக்கு அடுத்தது வந்து பேஸ் மெட்டல்னு சொல்லக்கூடிய அடிப்படை உலோகங்கள், அதாவது அடிப்படை உலோகங்கள்னா இண்டஸ்ட்ரியல் ரிக்குவயர்மெண்ட்ஸுக்கு ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய காப்பர், அலுமினியம், மற்ற இதெல்லாம் நிக்கல், அப்புறம் ஜிங்க், இதெல்லாம் வந்து அடிப்படை உலோகங்களில் வருது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த அக்ரிகல்ச்சர் கமாடிட்டி. ஸோ ஒரு மூணு பிரிவாக இதை பிரிச்சுக்கலாம். இப்போது நம்ம வந்து we are talking about silver.
Yes sir.
சில்வருடைய விலை ஏற்றத்துக்கு என்ன காரணங்கள்? இது வரைக்கும் நம்ம அந்த முதல்ல அதை கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கலாம். என்ன ரீசன்னால இந்த வெள்ளி வந்து விலை ஏறிச்சு? முதல்ல தங்கம் விலை ஏறிச்சு. silver வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடந்த முதல் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சப்டியூடாக தான் இருந்தது. ஒன்றும் அதில் பெரிய மூவ்மெண்ட்டே இல்லை. ஒரு முப்பத்தி மூணு டாலரில் தான் இருந்தது.
ஆமாம்,
gold மட்டும்தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர்லேருந்து தொடர்ச்சியாக கடந்த இரண்டு வருடங்களாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா மூணு வருஷத்தில் வே ஒரு வளர்ச்சியை நோக்கி சென்றது. ஆனால் அந்த நேரத்திலையும் சில்வருடைய பங்களிப்பு அதில் காமிக்கவே இல்லை. எந்த விதத்தில் பெரிய மூவ்மெண்ட்டெல்லாம் இல்லை. அப்பப்போ போகும் ஒரு சைடு வேஸில் ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது வரைக்கும் போயிட்டு அதுக்கு திருப்பி முப்பத்தஞ்சு கூட வந்துருச்சு. ஸோ silver வந்து இதுக்கு கம்பீட் பண்ணுற மாதிரி, ஏன்னா இன்னொன்று என்ன சொல்ல வரேன்னாக்கா ப்ரெஷியஸ் மெட்டல்ஸில் வந்து தங்கம் தான் வந்து ஒரு ஆல்டர்னேட் கமாடிட்டியாக பார்க்குறாங்க, நாட் வெள்ளி அந்த அளவுக்கு பார்க்குறதில்ல. ஸோ அதனால் அது வந்து அதில் அந்த ரேலியில் முதல்ல இனிஷியல் லெவலில் அது பார்ட்டிசிபேட் பண்ணவே இல்லை. இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உக்ரைன் அமெரிக்கா அந்த வாருக்கு அதுக்கப்புறம் தான் ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக தங்கம் ஏறுமுகமாகவே காணப்பட்டது. இதில் அடுத்ததாக வந்து ஒரு ஒரு பெரிய குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்ன அப்படின்னா இந்த gold silver ரேஷியோ அது இதுன்னு சொல்லி அப்புறம் ஏழைகளின் தங்கம், அதாவது இது இதுதான் நம்ம விட்டுட்டோம், we miss the bus அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அந்த தங்கத்தை தான் வாங்க முடியல, அடுத்தது இதை வாங்கலாமா இப்படிங்கிற போக்கில் தான் அது வந்து வந்தது.
ஆ
அதே சமயத்தில் ஓரளவுக்கு இண்டஸ்ட்ரியல் டிமாண்டும் ஆரம்பமானது. அதாவது அதையும் நம்ம வந்து ஒத்துக்கணும், முழுமையாக அதை வந்து மறுக்க இயலாது.
கண்டிப்பாக
அதாவது ஒரு சோலார் பேனல் ஆகட்டும் அல்லது இவி வைக்கும் எந்த ஒரு துறை சார்ந்த ஒரு தொழில் சார்ந்த தேவைகளுடைய அதிகரிப்பு காணப்பட்டது. வெள்ளியினுடைய உற்பத்தியும் குறைந்து காணப்பட்டது. அதுவும் ஒரு ஃபண்டமெண்டல் ரீசன். நீங்கள் நம்ம ரேலியில் பார்க்கும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது கமாடிட்டியில் வந்து ஃபண்டமெண்டலாக இதனுடைய உற்பத்தி எந்த அளவுக்கு, டிமாண்ட் எந்த இருக்கு, இந்த மிஸ்மேட்ச் எங்கேயாவது நடந்ததுனாலே சாதாரணமாக இந்த கமாடிட்டியில் ஒரு ரேலி ஆரம்பமாயிடும். அப்படிப்பட்ட ஒரு ரேலி தான் நடந்தது. ஆனால் அது எந்த அளவுக்கு அந்த விலை நிர்ணயம் இருக்கு இல்லையா, எந்த அளவுக்கு அது உச்சத்தை தொடலாம், எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பொருளை வந்து ஒரு கமாடிட்டியை வந்து விலை ஏறிட்டே போகுது, எந்த விலை கொடுத்தாலும் வாங்கிட்டே இருப்பாங்கன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட எல்லைகளை மேலே போகும்போது ஒரு அம்ப இப்போ வெள்ளியுடைய விலை வந்து தங்கத்தோட விலை அதிகரித்து போயிடுச்சு, கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் என்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகரிச்சிருக்கு.
ஆமாம் சார்.
ஸோ இது எல்லாரும் வாங்கிட்டே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் வாங்கிட்டு இருப்பாங்கன்னு நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளியினுடைய விலை ஒரு உச்சத்தை தொட்டு விட்டதாகவே நான் பார்க்கின்றேன். ஓரளவுக்கு எப்போதுமே வந்து நம்ம வந்து இந்த கிராஃப்லலாம் பழைய வரலாறுனுடைய என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பெரிய உச்சத்துக்கு பிறகும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் என்ற அளவிற்கு வீழ்ச்சியை சந்திக்கும். அந்த நாற்பது சதவீதம் வீழ்ச்சி எங்கு ஆரம்பம் அப்படிங்கிறது ஒரு very big question mark. But இப்போதைய காலகட்டத்தில் பார்க்கும்போது முப்பத்தி அஞ்சு டாலர் இருந்தது, இப்போ கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு டாலரில் வந்து தொட்டுட்டு இப்போ மறுபடியும் நாற்பத்தாறு நாற்பத்தேழு, நேற்றுக்கெல்லாம் வந்து நாற்பத்தாறு நாற்பத்தேழில் வந்து இறங்கியிருக்கு. பட் ஓரளவுக்கு இது வந்து பீக்டு அவுட்டு தான் நான் நினைக்கிறேன். இது இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து சில்வரை சேஸ் பண்ணுறதோ கமாடிட்டியில் வந்து சேஸ் பண்ணவே கூடாது.
பாட்டமில் வாங்கணும். ஹை எந்த லெவலில் நமக்கு ஒரு இலக்கு நிர்ணயம் பண்ணிக்கணும். அது அது வந்து இருபது பத்து சதவீதம் பேங்க்கோட பேங்க் கொடுக்குற வட்டியோட நமக்கு அதிகமாக கிடைக்குதா, பதினஞ்சு பர்சன்ட் கிடைக்குதா, இல்லை முப்பது பர்சன்டா, இல்லை நம்முடைய லக்கு நல்லா இருந்து நம்முடைய அதிர்ஷ்டம் நல்லா இருந்து ஐம்பது ஒரு இரண்டு இரண்டு மடங்காகவே ஆகலாம். குறிப்பிட்ட ஒரு ஒரு ஷார்ட் டியூரேஷன்லேயே வந்து கமாடிட்டி நேச்சரே அதுதான், ஷார்ட் டியூரேஷனில் நிறைய பணம் கொடுக்கும். ஆனால் அது எப்போதுங்கிறது யாராலையும் கணிக்க முடியாது. பொறுத்திருந்து தான் நம்முடைய முதலீடுகளை செய்து அதுக்கப்புறம் ஒரு வெயிட்டிங் பீரியட் நல்லா கொடுத்து அதுக்கப்புறம் we have to reap the benefits. So அந்த காலகட்டத்தில் எக்ஸிட்டுக்கு தான் வழியே தவிர, நம்ம இப்போ இதை எல்லாரும் மார்க்கெட்டில் எப்போதும் ஏறும்போது என்ன சொல்ல ஆரம்பிப்பாங்கனாக்கா, ஒரு முதல் இலக்கு ஐம்பதும்பாங்க, ஐம்பதுக்கு அப்புறம் ஐம்பத்தி ரெண்டுமாங்க, அப்புறம் அறுபதும்பாங்க, அறுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டே போயிடுவாங்க டாலர் இதில் வெள்ளியோட விலையை. பட் நாம் நினச்சிட்டு இருப்போம் அறுபத்தஞ்சு போகும். பட் ஸ்மால் கரெக்ஷன் வந்தோடனே எல்லாருக்குமே ஒரு ஆசை வரும். எப்போதுமே வந்து நீங்கள் ஐம்பதுல ஐம்பத்தி ரெண்டில் வாங்க முடியாத ஒரு அந்த மிஸ் the பஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அதில் ஐம்பத்தி ரெண்டில் வாங்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, நாற்பத்தாறு வந்தோன்னா விலை குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, இருபது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு சொன்னோன்னே they will try to enter, எல்லாமே கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது மறுபடியும் ஏறும் ஏறும், அப்புறம் ஆவரேஜிங் ஆரம்பிப்பாங்க. ஸோ இது பண்ணுறது வந்து தவறு. ஸோ எப்போதுமே வந்து தேவைக்காக வாங்கலாம். நான் இப்போ வெள்ளியினுடைய தேவை, உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் இருக்குது, ஒரு திருமணம் இருக்குது, அடுத்த ஆண்டில் ஒரு இது இருக்குனாக்கா அதுக்காக வாங்குறதுல தவறே கிடையாது.
விலை உயர்ந்திருந்தாலும் அதுக்காக வாங்கலாம்.
விலை உயர்ந்தா இருந்தாலும் பரவாயில்லை, அதுக்காக நம்மளுடைய தேவை நீங்கள் இது வந்து வாங்கி தான் ஆகணும். இன்னொரு ஆறு மாதம் போஸ்ட்போன் பண்ணுறதுனால ஒன்றும் பெருசாக அதனுடைய டிஃப்ரென்ஸ் வந்துட போகிறதுல நம்ம வாங்கிடலாம். பட் இந்த ட்ரேடரோ இன்வெஸ்ட்மெண்ட்டை க கருத்தில் கொண்டு நம்ம வந்து முதலீடு செஞ்சோம்னாக்கா இது முழுமையாக நம்மளால் அந்த பலனை அடையிறதுங்கிறது நீங்கள் அந்த வெயிட்டிங் பீரியட் ஜாஸ்தியாக போயிடும். வெயிட்டிங் பீரியட்னாக்கா இந்த அடுத்த சைக்கிளுக்கு நோக்கி நம்ம நகர்ற மாதிரி ஆயிடும். அடுத்த சைக்கிள்ங்கிறது பத்து வருஷம் கழிச்சு வரலாம், பதினஞ்சு வருஷம் கழிச்சு வரலாம். So we don't know. So எப்போதுமே வந்து கமாடிட்டியை பொறுத்த வரைக்கும் குறைந்த விலையில், அதாவது குறைந்த விலையை எப்படி கண்டுபிடிக்கிறது? அடுத்தது எனக்கு எப்படி சார் தெரியும் இதுதான் ஐம்பத்தி ரெண்டு கூட நீங்கள் சொல்லலாம், நாற்பத்தாறு தான் சார் குறைந்த விலை, நான் வந்து எழுபது எண்பது போகும்னு நான் நினைக்கிறேன், இதுதான் எண்பதை பார்க்கும்போது நாற்பத்தாறு வந்து கம்மியான விலைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அது எப்படி இலக்குனாக்கா அப்படி சொல்ல முடியாது. சந்தைகளில் வந்து எல்லோராலும் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறிவிட்டாலேயே அது வந்து ஆல்மோஸ்ட் அது வந்து பீக்டு அவுட்டுன்னு தான் நம்ம வந்து கமாடிட்டியில் சொல்கிறோம்.
Super sir.
That is எல்லாருக்கும் நீங்கள் ஒரு ஒரு சும்மா சொல்கிறோம், நம்ம வெளியில் ஆட்டோவில் போகிறோம், அவரும் வெள்ளியை பற்றி பேசுகிறாரு, இல்லை வெளில ஒரு இடத்துல பேங்க்கில் போகிறோம், அங்கேயும் வெள்ளியை பற்றி பேசுகிறாங்கன்னா almost the it reach its maximum. அந்த பெனிட்ரேஷன் வந்து என்டையர் செக்டார் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, அந்த விஷயம் வந்து எல்லாருக்கும்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து முதலீடு செய்வதுங்கிறது ஒரு ஆபத்தான ஒரு முதலீடாக பார்க்கப்படுகிறது. இதை இதை மீறி இதை வந்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபது கூட போகலாம். ஏன் சார் நீங்கள் தான் ஐம்பத்தி ரெண்டில் வாங்க வேணாம்னு சொன்னீங்க, ஆனால் அறுபது போயிடுச்சே சார், நம்ம வந்து ஒரு வாதத்துக்கு நம்ம வைக்கலாம். பட் அதெல்லாம் வந்து நிஜமாக இருக்குமாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அது அது நடக்குமாங்கிறதுக்கு வந்து உத்தரவாதம் நம்மளால சொல்ல முடியாது.
ம். திடீர்னு இறங்கிடுச்சுன்னா?
ஆனால் திடீர்னு இறங்குனா நம்முடைய அந்த ஃபால் வந்து திருப்பி வந்து என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சந்தையில் வந்து ஏற்கனவே இப்போ ஐம்பத்தி ரெண்டு வாங்கினவங்க வந்து இப்போ நாற்பத்தி டாலர் நாற்பத்தாறு டாலரில் இருக்குது. இப்போ ஒன்றும் வேணாம், எக்ஸாம்பிள் நம்ம இந்தியன் கரன்சியில் பேசுவோமே, இரநூறுபாய்க்கு ட்ரேடிங்கில் ஒருத்தர் இடிஎஃப் வாங்கியிருக்காரு. அவர் இப்போ இப்போ வந்து நூற்றி எழுபது, நூற்றி நா ஐம்பத்தாறோ நூற்றி அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் தான் நடக்குது.
ம்.
இப்போ முதல்ல அவரோட எண்ணம் என்னவா இருக்குதுன்னா, முதல்ல இரநூறுவா வந்து கொடுத்துருவோம்ப்பா, முதல்ல விற்றுருவோம்பா, கொஞ்சம் லாஸ் பண்ணாலும் பரவாயில்ல விற்றுருவோம்.
ஆ.
அவர் வந்து அந்த நேரத்தில் அவருக்கு வெயிட்டிங் வராது. நம்ம வந்து இரநூறு வாங்கியிருக்கோமே முந்நூறு தெரியவே தெரியாது. ஆனால் ஃபஸ்ட் டைம் ஏறும்போது எல்லாருமே வாங்குறதுக்கு துடிப்பாங்க. ஆனால் ஒன்ஸ் அதை வாங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இறங்கிடுச்சுன்னாக்கா திருப்பி வந்து முதல்ல வந்துடும், இப்போ வெளியில் வந்துடுவோம், இது இது மாதிரி சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துடும்.
இறங்கிடுச்சுன்னா
ஏன்னா இது வந்து சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர், நம்ம நம்மளோட பிஹேவியர் ஆஃப் ஒரு இன்வெஸ்டர் இருக்கு இல்லையா, அதுவும் இதில் ப்ளே பண்ணுது. உங்களுடைய not only the figures இருக்கு இல்லையா, ஃபண்டமெண்டல், டெக்னிக்கல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட நம்முடைய மைண்ட் செட்டுன்னு ஒன்று இருக்குது. நம்முடைய எண்ணங்கள் தான் வந்து நம்முடைய ஆர்டராக மாறப்போகுது. நம்முடைய எண்ணங்களில் வந்து நாம் வாங்கும்போது இரநூறுவா கொடுத்து வாங்கும்போது நம்ம அதிகபட்ச விலையில் வாங்குறோங்கிற எண்ணம் நமக்கு தெரியல, இரநூத்தம்பது தான் கண்ணில் தெரியுது. ஆனால் நூற்றி ஐம்பதுக்கு வந்ததுக்கப்புறம் நம்முடைய எண்ணம் அப்படியே மாறி போய் நம்ம வந்து முதல்ல இதில் எக்ஸிட் ஆகலை, இது போகாதுன்னு சொல்கிறாங்க. நம்முடைய சுற்று வட்டாரத்தில் பேசக்கூடிய எல்லாருமே அதிக விலை. அப்போ தான் வந்து நண்பர்கள் கூட்டமோ இல்லாட்டி நம்முடைய முதலீட்டாளர் ஒரு சந்திக்கும் போது இன்னொரு முதலீட்டாளர் சந்திக்கும் போது ரொம்ப அதிகமான விலை கொடுத்து நீ வாங்கிட்டப்பா அப்படின்னு சொன்னாலே அவருக்கு வந்து ஒரு ஃபியர் வந்துடும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி ஆபத்தான முதலீடுகள் எல்லாம் செய்யாமல் எந்தெந்த கமாடிட்டிஸில் அடுத்த சைக்கிளுக்கு ரெடி ஆகி, சார் மார்க்கெட்டுங்கிறது எப்படின்னாக்கா ஒரு உச்சம் என்று இருந்தால் ஒரு பாட்டம்னு ஒன்று இருக்குது.
ம்.
இந்த உச்சத்தில் போனது இறங்கி தான் ஆகணும், கீழே இருக்கிறது மேலே போய் தான் ஆகணும்.
மேல ஏறி தான் ஆகணும். Super sir.
So இதில் எந்த இடத்துல நாம் இருக்கோம், எந்த இடத்துல நாம் பயணிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
சார், இப்போ வெள்ளியோட விலை ஏறிட்டே இருக்கும்போது silver இடிஎஃப் மீது மக்கள் வந்து அதிக ஆர்வம் காட்டினாங்க சார்.
ம்.
இப்போ silver இடிஎஃப்ல முதலீடு செய்யறது இது சரியான போக்கு தானா? அதுலயும் நான் நல்ல லாபம் பார்க்க முடியுமா? எப்படி அதை முதலீடு பண்றது?
வெள்ளியில் முதலீடுங்கிறது வந்து குறிப்பாக நம்ம முதலீட்டாளராக பார்க்கும்போது இடிஎஃப் தான் best way of doing.
Okay.
So silver E T F நம்ம சந்தையில் இருக்குது. அந்த மாதிரியான முதலீடுகளில் நிச்சயமாக நம்ம முதலீடு செய்யலாம்.
ம்.
பட் பகுதி பகுதியாக செய்ய வேண்டும். இந்த மாதிரி காலகட்டத்தில் பிரித்து பிரித்து நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் கூட சொன்னோம். நம்ம வந்து ஒரே உங்களுடைய கையில் ஒரு லட்ச ரூபா இருக்குன்னா அந்த ஒரு லட்ச ரூபா வந்து ஒரே நாளில் அந்த இடிஎஃப் வாங்காமல் ஓரளவுக்கு நீங்கள் ஒரு நீங்களே ஒரு டேப்லர் காலம் போட்டுட்டு இந்தந்த விலை வந்தால் நான் இந்தந்த விலைக்கு வாங்குவேன், இந்தந்த விலை மேலே ஏறினாக்கா இந்தந்த விலையில் நான் விற்பேங்கிறத முடிவுகளை நீங்கள் முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சைக்கலாஜிக்கலாக வரக்கூடிய இந்த டிஸ்டர்பன்ஸ் அதில் வராது.
ம். ஓகே.
நம்ம ஏற்கனவே டேப்லர் காலத்தில் போட்டிருக்கோம், இவ்வளோ அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஏறினா விற்கணும்னு சொல்லியிருக்கோமா, விற்றுருங்க.
ம்.
அதே மாதிரி பத்து பர்சன்ட் இறங்கணும்னு நம்ம வாங்கணும்னு போட்டிருக்கோமா, வாங்கிடுங்க. டோ ஏன்னா அதனால தான் இந்த சிப்பு முறை ஏன் சொல்கிற வராங்கன்னா, சிப்பில் என்ன அட்வான்டேஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போய் முடிவு எடுக்க போகிறதில்ல. பேங்க்கில் வந்து அஞ்சாம் தேதி இன்றைக்கி உங்களுக்கு இந்த மியூச்சுவல் ஃபண்டில் அஞ்சாம் தேதி டிபேட் பண்ணணும்னா அஞ்சாம் தேதி மார்க்கெட் ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி அவங்க வாங்கிடுவாங்க.
வாங்கி ம்.
ஸோ இதே இது நாமளாக இருந்தால் நம்ம என்ன நினைப்போம்னா, இன்றைக்கி அஞ்சாம் தேதி இன்றைக்கி நம்ம வாங்குறோம்னு நினச்சிருந்துருப்போம். ஆனால் மார்க்கெட் இற இரநூறு பாயிண்ட் இறங்கிருச்சுன்னு சொன்னால் உடனே நாளைக்கு போடலாம் இந்த ஆர்டர், நாளைக்கு இன்னொரு இரநூறு பாயிண்ட் கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணம். அங்கே தான் இந்த சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர் வந்து மாறுது.
மாறும். எஸ்.
ஸோ ஒரு ஃபோர் சில டெசிஷன்ஸ் வந்து நம்ம எடுக்கிறது வந்து கரெக்டாக முன்கூட்டியே தீர்மானம் செய்து நம்முடைய இலக்குகளை தீர்மானம் செய்து அட்வான்டேஜ் வரும்போது நம்ம அதே மாதிரி ப்ராஃபிட் புக்கிங்கும் பண்ணுறோம். அதே மாதிரி இறங்கி வரும்போது பயப்படாமல் ஓரளவுக்கு ந- என்ன சார், இந்த துறைங்கிறது ஒரு நீங்கள் கமாடிட்டியோ இல்லாட்டி பங்குச்சந்தையோ எதுவுமே வந்து ஒரு ரிஸ்க் ஓரியன்ட் அசெட் கிளாஸ். இது வந்து ரிஸ்க் இல்லாத அசெட் கிளாஸே கிடையாது. ஸோ இதில் போட்டிருக்கிற பணம் வந்து உங்களுக்கு ஒரு பத்து அல்லது பதினைந்து இருபது வருடங்களுக்கு அஹ், தேவையில்லாத ஒரு பணத்தை தான் இதில் வந்து முதலீடு செய்கிறீங்க. முதல்ல புரிஞ்சுங்க.
ம்.
இது வந்து நாளைக்கு அடுத்த மாதம் எனக்கு ஏதோ ஒரு தேவை கருதி நான் வந்து இங்கேருந்து பணத்தை ப்ராஃபிட் பண்ணி அந்த செலவை மீட் அப் பண்ணுறதுக்கான முதலீடாக இதை நம்ம பார்க்க முடியாது, பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது. கூடாது. எஸ்.
ஸோ அதனால் இதை வந்து அ- அப்பதான் உங்களால் அந்த வெயிட்டிங் பீரியட் கொடுக்க முடியும். ஈவன் ஒருவேளை நம்மளுடைய நினைப்புகள், நம்முடைய க நம்முடைய முடிவுகள் வந்து தவறாக போனாலும் அதில் வரும்போது, அந்த ரிசல்ட்டில் வரும்போது கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணலாம், ஒன்று தைரியமாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இல்லைன்னா நீங்கள் தப்பு ப- ஒரு அவசர கதியில் நம்ம ஒரு முடிவு எடுத்தோம்னா நிச்சயமாக அதை வருத்தப்பட்டு மறுபடியும் மறுபடியும் ஒரு தவறான முடிவுகளுக்கு நம்ம வந்து நகர்த்தி கொண்டு போயிடும். ஸோ அதனால் கவனத்துடன் முதலீடு செய்யணும். silver இடிஎஃப் பண்ணலாம், silver பார் வாங்கலாம். உங்களுக்கு எது உங்களுக்கு கையில் கண்ணில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் silver பார், காயின்ஸு அதெல்லாம் நீங்கள் வாங்குங்க. இல்லை எனக்கு டிஜிட்டல் கோல்டாகவே இது டிஜிட்டலாகவே நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா இடிஎஃப் முறையில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன்றும் என்ன பேப்பர் வேல்யூ, அதனால் பேப்பரில் இருக்கிறதுனால அது வந்து அஹ், அதனுடைய வேல்யூ ஒன்றும் குறைய போகிறதில்ல. கையில் த கட்டியாக இருந்தால் என்ன, பேப்பரில் silver இடிஎஃப் இருந்தால் ரெண்டும் ஒன்று தான். ஸோ அதை மாதிரி நம்முடைய தேவைகளை கருதி நம்முடைய முதலீடுகளை மேற்கொள்ளலாம்.
Super sir. Sir இப்போ நிறைய நீங்க சொன்னதுல வந்து அதாவது பை லோ செல் ஹை அப்படிங்கிறது அந்த ஃபார்முலா சார்.
ம். எஸ் எஸ்
ஆனா நம்ம ஆட்கள் அது ஆப்போசிட்டா தான் பண்றாங்கங்கிறது நீங்க சொல்றதுல இருந்து தெரியுது. அந்த சைக்கலாஜிக்கலா பாதிக்கப்பட்டு இதெல்லாம் பண்றாங்கன்னு சொல்றது தெரியுது.
ம் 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 ம்
ஸோ இதை என்ன ஃபியர், அப்படி என்ன அவங்களுக்கு ஒரு ஃபியர் வந்துரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை சார், இது வந்து நம்ம ஃபினான்ஷியல் டெசிஷன்ஸில் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, கூட்டாக நம்ம வந்து எடுக்கக்கூடாது சார்.
ம்.
நம்ம வந்து ஒரு சர்க்குலரில் எல்லாரும் எல்லாரோட கருத்துக்களுக்கும் அவங்கவுங்க மைண்ட் செட்டில் அவங்கவுங்க பேசுவாங்க. உங்களுக்கு என்ன மைண்ட் செட்டில் என்ன தோணுதுங்கிறது தான் நம்முடைய அணுகுமுறை. என்னோட மனசாட்சி வழியாக எனக்கு என்ன ஒரு இது வாங்கலாமா வாங்கக்கூடாதுங்கிறது நான் தான் முடிவு எடுக்கணுமே தவிர, ஒரு ஒரு கிளப் ஒரு மீட்டிங்கோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு இடத்துல ஒரு கூட்டத்துக்கு போகிறோம், அங்கே வந்து எல்லாரும் பேசிக்கிறாங்க இதுதான் என்ன சிறந்ததுன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸில் நம்ம வந்து மாட்டிக்கக்கூடாது.
ம்.
இது வந்து ஃபினான்ஷியல் டெசிஷனுங்கிறது உங்களுடைய சார்ந்தது, உங்களுடைய தனிப்பட்ட உங்களுடைய தேவை, உங்களுடைய ரிக்குவயர்மெண்ட் வேற இருக்கும், அவங்களுடைய டிமாண்ட் வேற இருக்கும், அவங்களுடைய அவங்களுடைய நெசசிட்டி வந்து வேற இடத்துல இருக்கலாம், இல்லை இது வந்து அடிஷ்னலாக கூட இருக்கலாம், இல்லை அவங்க ரிஸ்க் டேக்கராக இருக்கலாம், அவங்க ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறவங்களா இருப்பாங்க, நீங்கள் அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருப்பீங்களான்னு தெரியாது.
ம்.
ஸோ இப்படி இருக்கும்போது நிதி சார்ந்த முடிவுகள் தனிப்பட்ட நபரை சார்ந்தது.
ம்.
அவருடைய தனிப்பட்ட இதில் இருந்து அவருடைய இதை அலசி கருத்துக்களை வாங்கிக்கலாம். நம்ம அதாவது மறுபடியும் வாங்குறது தப்பு இல்லை. கருத்து கூட்டத்துக்கு போங்க, மீட்டிங் போங்க, கேளுங்க, எல்லா இதையும் பேசுங்க. ஆனால் முடிவு எடுக்கிறதுங்கிறது நீங்களாகத்தான் இருக்கணும். மற்றவருடைய இன்ஃப்ளூயன்ஸில் அது இருக்கக்கூடாது.
Super sir. Sir இப்போ அ, வெள்ளியின் விலை அ, டக்கு டக்குன்னு அதிகரிக்கும் போது silver இடிஎஃப்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சாங்க சார்.
ம். ம் ம் ஆமாம்.
அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை சார், ஆக்சுவலி இடிஎஃப்ங்கிறது வந்து பேக்டு பை silver.
ஆ.
So அவங்களுக்கே அது கையில் கிடைக்கலங்கும் போது நீங்கள் வந்து பேப்பர் ட்ரேடிங்கில் மட்டும் நீங்கள் வந்து ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணுறது, ஜாக்கப் பண்ணுறது வந்து it is not correct.
ஆ.
So அதனால் அதை அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம்.
இதுக்கு கையில் ஏ நீங்கள் வந்து அதுக்கு ஒரு அண்டர்லைங் அசெட்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா? நீங்கள் வாங்குறப்போ இப்போ ஒரு ட்ரேட் ஆகுதுன்னா இவ்வளோ கிலோ வெள்ளி அங்கே ட்ரேட் ஆகுதுன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பின்னாடி அண்டர்லைங் அசெட் இருக்கணும். ஸோ அது இல்லைங்கும் போது அவங்க வந்து அதை ட்ரேட் பண்ணக்கூடாது.
ம்.
ஸோ அதனால் அதை அவங்க ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
ம்.
ஸோ இது வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து என்ன, paper there will be difference. N A V வேல்யூக்கும் அதனுடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் சில்வருக்கும் இதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்க வாங்கின ரேட் என்ன ரேட்டில் வாங்கியிருக்காங்க அதை பேஸ் பண்ணி தான் அந்த என்ஏவி அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
இடிஎஃபோட விலையும் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்களுடைய பர்ச்சேசிங் ப்ரைஸ் என்ன இருக்குது, அதுக்கப்புறம் அவங்களுடைய கேரிங் காஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க இதை வச்சிருக்கிறதுக்கு அவங்களுடைய அந்த நிறுவனம் நடத்தக்கூடிய சில செலவுகள் இருக்குது, அதெல்லாமே அது அந்த இடிஎஃப்ல அது ஒரு யூனிட்டுங்கிற காஸ்ட்டில் அது வரப்போகுது. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் உங்களுக்கு அதனோட ப்ரைஸிங் நம்ம நம்ம டிஜிட்டலில் பார்க்குறோம். ஸோ நீங்கள் அந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து ரொம்ப ஃபிசிக்கல் சில்வரையும் இதையும் கம்பேர் பண்ணி ரொம்ப நம்ம பார்க்காம இருக்கிறது கரெக்டாக தான் இருக்கும்.
Super sir.
அப்புறம்
சார், இப்போ தங்கத்தையும் வெள்ளியையும் எப்பவுமே வந்து சேர்த்து தான் பார்த்து நமக்கு பழக்கம்.
ஓகே. ம்
நம்ம குடும்பத்திலையும் கலாச்சாரத்திலையும் தங்கம் வெள்ளியும் ஒரு மங்களகரமான பொருளாகத்தான் இது வரைக்கும் இருக்கு.
எஸ்,
ஆஹ் நீங்க ஏழைகளின் தங்கம்னு கூட அந்த வார்த்தையை பயன்படுத்துனீங்க.
சரி.
இப்போ வெள்ளி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலைக்கு ஈக்குவலா இன்னும் அடுத்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள்ல இப்போ எப்படி தங்கத்தோட விலை இருக்கோ வெள்ளியின் விலை அந்த அளவுக்கு உயரும் அப்படிங்கிற பேச்சும் இப்போ அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம் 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 ம்
நீங்க குறிப்பிட்ட மாதிரி இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் வந்து அதிகமா இருக்கு.
ம் ம்
குறிப்பா வந்து சோலார் பேனல்ஸ் இப்போ அதிகமாக தயாரிக்கப்படுது, அஹ் விநியோகிக்கப்படுகிறது.
ம் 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 ம்
எலக்ட்ரிக் வெஹிக்கிள், இப்போ பெட்ரோல் குரூட் ஆயில் தட்டுப்பாடெல்லாம் நிலவு நிலவரத்துக்கான சூழல் இருக்கும்போது அடுத்தது அதை அதை நோக்கி தான் நம்ம போக போகிறோம்.
ம் ஆமாம். ம் ம்
எலக்ட்ரிக் கார்ஸ் அந்த மாதிரி தான் போக போகிறோம்.
ம்
ஸோ இப்போ இதனால இதனுடைய இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் அதிகமாகும் போது டிமாண்ட் அதிகரிக்க போகுது.
ஓகே.
அப்படிங்கிறப்போ சப்ளை குறைவும் தட்டுப்பாடும் அப்படிலாம் நில நிலவுங்கிறப்போ ஆஹ் அப்- அந்த அளவுக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம் இல்லை சார், நிச்சயமாக இருக்காது. மறுபடியும் என்ன ரீசன் சொல்கிறேன்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே வந்து வாங்குறதை நிறுத்திட்டாங்கன்னாக்கா யார் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க?
ஓகே.
நீங்கள் இப்போது ஒரு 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 இண்டஸ்ட்ரியே எடுத்துக்கிட்டுங்க, எந்த ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியோ இல்லை யார் யாருக்கு சோலார் இண்டஸ்ட்ரியில் யார் யாருக்கு அவங்களுக்கு தேவையோ ஒரு ஒரு வருஷத்துக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்கு என்ன தேவைகளோ அதுக்கு அவங்க வந்து ஒரு கான்ட்ராக்ட் போடுவாங்க.
பர்ச்சேஸ் பண்ணி ஆ. ம்.
எதிர்கால ஒப்பந்தங்கள்லாம் வந்து ஃபியூச்சர் கான்ட்ராக்ட்ஸ்லாம் போடுறாங்கன்னு வச்சுங்க.
ஆ.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பற்றி இருபத்தெட்டு பற்றி நான் இப்போலேருந்து நான் நினைக்கணும்னு அவசியமே கிடையாது இல்லை.
ஓகே.
அப்போது அவங்க வந்து நி வாங்குறது நிறுத்திடுறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ ஆட்டோமேட்டிக்லி ப்ரைஸ் கொலாப்ஸுங்கிறது என்ன பண்ணுவாங்க இப்போது சார், முதலீட்டாளர்கள் வந்து நாம் பார்க்குறது ஏதோ நேற்றுக்கு வாங்கி இன்றைக்கி விற்கிறவங்களோ இல்லாட்டி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்குறவங்க விற்கிறவங்களுடைய மட்டும் இல்லை, முதலீட்டாளர்கள் எவ்வளோ பேர் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சுட்டு விற்காமே இருப்பாங்க.
ஆ.
அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது இதனுடைய க்ரோத் வந்து ட்ரெமெண்டஸாக இருக்கும். அப்படியே அக்ராஸ் the counter அவங்க வந்து அதை விற்றுட்டு போவாங்க.
ம்.
அவ அவங்க எதுக்காக, ஏன்னா டிஜிட்டலில் நமக்கு பின்னாடி யார் விற்கிறாங்க யார் இது பண்ண யாருக்காக சேல் பண்ணுறாங்கன்னா நமக்கு தெரியாது. அவங்க எந்த மோட்டிவேஷனில் பண்ணுறாங்கன்னு நமக்கு சொல்லல. இப்போ அந்த ஐம்பத்தி ரெண்டுல ஐம்பத்தி மூணு டாலர் போச்சு இல்லையா, அதுலேயும் இப்போ நாற்பத்தாறாயிரம் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் சொல்கிறாங்க. இந்த ப்ராஃபிட் புக்கிங் எப்போ வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நேற்றுக்கு வந்து அமெரிக்கா மற்றும் இந்த இதெல்லாம் அவங்களுடைய சைனா ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையே இந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தம் ஓரளவுக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியலைஸ் ஆகிடுங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே, ஓ அப்போனாக்க இதுக்கு மேலே இதில் என்ன இருக்கிறது, இப்போ முடிச்சிடலாமே, நம்ம க்ளோஸ் பண்ணிடலாமே, நம்மளோட பொசிஷன்ஸை வைண்ட் அப் பண்ணலாமே அப்படிங்கும்போது அவங்க வந்து irrespective of the sell order போட்டாங்கன்னா அவங்களுடைய ஆர்டர் வந்து பயங்கரமாக இருக்கும்.
ஒப்பந்தம். ஆ.
ஸோ அப்படி இருக்கும்போது அதனுடைய விலை வீழ்ச்சிங்கிறது தவிர்க்க முடியாது. இது என்ன காரணத்தினால அவன் வித்தாங்கிறது உங்களுக்கும் எனக்கும் தெரிய போகிறது கிடையாது.
ம்.
ஸோ நாம் மறுபடியும் நாம வந்து இது அவங்க அடுத்த தடவை எப்போ மறுபடியும் வருவாங்க, இல்லை இந்த ட்ரேட் டீலில் மறுபடியும் இது ஃபெயிலியர் ஆகுமா, இதெல்லாம் நமக்கு ரொம்ப நம்ம வந்து we are the last segment of the இன்வெஸ்ட்மெண்ட்டில் நாம் இருக்கோம். ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்லாம் வந்து ரொம்ப கடைசியாக கிடைக்கக்கூடிய தகவல்கள். ஸோ நம்ம ஒரு சின்ன முதலீட்டாளர், ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து இதெல்லாம் ரொம்ப வந்து நம்ம வந்து வரி பண்ணிக்கணும்.
வொரி பண்ணிக்க வேணாம். அதாவது ச- ஏழைகளின் தங்கம் ஏழைகளின் தங்கமாகவே தான் இருக்கும் அப்படின்றீங்க.
<laughs>
ட்ரேடிங் மெத்தட் வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லை சார்.
ம்
எப்படி எந்த இடத்துல இறங்குறது, எந்த இடத்துல விற்று வெளியே வர்றது, அதுல என்ன ஃபியூச்சர் கான்ட்ராக்ட் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் ம் ம்.
ஸோ அந்த மெத்தடை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.